வணக்கம். இந்த பழமொழிங்கிறது அற்புதமான ஒன்றுங்க. அது சொல்கிற போதே பல பேர் பழமொழி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டும் சொல்லக்கூடாது, சிறப்பழகரம். பழ ர மொழி சிறப்பழகரம் பண்ணணும். பழமொழி 400 அப்படின்னே ஒரு நூல் நம்மகிட்ட இருக்குது. 18 கீழ்கணக்கு நூல்களில் அதில் அந்த 4 வரியில் கடைசி வரியில் பழமொழி எழுத முடியும் அது. அதனால் 400 பழமொழி அதில் இருக்குது. உதாரணமாக இந்த சோழ மன்னனுடைய அரண்மனைக்கு வந்த ரெண்டு பெரியவங்க சின்ன பையனா கரிகால் பெருவளத்தான் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஐயோ சின்ன பையன்கிட்ட போய் எஃப்ஐஆர் போட முடியாது அப்படின்ட்டு போயிட்டாங்க. அவங்க போன உடனே சரி இருங்க நான் வேற ஆள் வர சொல்கிறேன்ட்டு ஒரு கிழவனார் வந்து உட்காந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்க. அவர் தீர்த்து வச்சார். தீர்த்து வச்ச உடனே ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. பட்ட உடனே நீங்கள் யாருன்னு உடனே அவர் வழக்கப்படி தாடியெல்லாம் எடுத்தால் அதே கரிகால் பெருவளத்தான் தான். இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த புலவர் என்ன பண்ணாராம், உரை முடிவு காணான் இளமையோன், உரை முடிவு காணான் நீதி சொல்ல மாட்டான், இளமையோன் சின்ன பையன் என்று சொன்னாங்களா அவங்க. உரைமுடிவு காணான் இளமையோன் என்னும் நரை முது மக்கள் உவப்ப, நரை முது மக்கள் வயசானவங்க நரச்ச முடிவு அவங்க உவப்ப மகிழுமாறு சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகம்படும். பார்த்தீங்களா, குலவிச்சை கல்லாமல் பாகம்படுங்கிறது அருமையான பழமொழி. இந்த மாதிரி 400 பழமொழி இருக்குது. அதை கையில் வச்சுட்டு நம்ம பாம்பரியும் பாம்பின்கால் இதெல்லாம் சொல்கிறோம். இப்போ இந்த பழமொழிகளை பொறுத்த மட்டும் என்னென்னா முதுமொழி அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. பிசி, அங்கதம், வாய்மொழி, முதுமொழி அப்படின்லாம் தொல்காப்பியத்தில் இருக்குது. 2000 வருஷமாக அதெல்லாம் இருக்குது. இன்றைக்கி என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த பழமொழிகளை ஒன்று கோவத்தில் பயன்படுத்துவோம், அல்லது யாரையாவது கேலி பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம். ஆமாம் ஆமாம் அவனை பற்றி தெரியாதா, காசுக்கு லாட்ரி கையில் பேட்ரி அப்படிமா. இப்போ இந்த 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 பேட்ரி லைட் வந்த பிறகு தான் இந்த பழமொழி வந்திருக்கணும். இந்த ஒவ்வொரு காலத்துக்கு ஏற்றபடியாக பழமொழி வரும். குடிக்கிறது கூழு, கொப்பளிக்கிறது பன்னீராக்கம் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா வீண் தாம்பிகம். இப்போ இதில் பழமொழிகளை பொறுத்த மட்டும் மாறி பொருள் கொண்டோம்னா என்ன ஆகும்? இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேனே, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவேன் அப்படின்னு சொல்லிவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முருங்கை மரமே இல்லாமல் போயிருங்க. அப்படி தான் போச்சு. ஐயோ முன்னாடி வைக்காதீங்க, முருங்கை வைக்கக்கூடாது, ஆகாது, பின்னாடி வைங்க. நல்லா ஏன் வச்சுக்கோங்க, ஃபிடல் காஸ்ட்ரோ தன்னுடைய நாட்டில் கியூபா தேசத்தில் மக்களுக்கு ஏற்பட்ட ஒரு வினோதமான நோயை போக்குவதற்கு என்னன்னு உலகம் முழுவதும் ஆட்களை கண்டுபிடிக்க வச்சு முருங்கை மரத்தின் மூலமாக தான் அதை சாதிக்க முடியும்னு சொல்லி இங்கேருந்து லட்சக்கணக்கான முருங்கைக்கன்றுகளை கொண்டு போய் அங்கே வச்சு அந்த நாட்டினுடைய நோயே மாற்றிருந்திருக்காரு ஃபிடல் காஸ்ட்ரோ. நமக்கு இது எதுவுமே தெரியாது. இந்த முருங்கை மரம் பூ சாப்பிட்லாம், இலை சாப்பிட்லாம், முருங்கை காய் சாப்பிட்லாம், இத்தனை இது இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அதில் கோந்து கூட வரும், முருங்கை மரத்தில் கோந்து வரும். இவ்வளவு பயன்பாடு இருக்குது. சரி, அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் வெறுங்கையோடனா? வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த காயவோ கீரையவோ பூவையோ நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால், ஜூஸ் போட்டு சூப் போட்டு கூட குடித்தோம்னு சொன்னால் நம்முடைய உடம்புல இரும்பு சத்து, அயன் டானிக் சாப்பிட்ட மாதிரிங்க. இப்படி சாப்பிட்டோம்னா வயதானாலும் வாக்கிங் ஸ்டிக் ஊண்டாமல் கையில் குச்சி இல்லாமல் அப்படி கம்பீரமாக நடந்து போவானாம். அதாவது முருங்கையை நட்டவன் கையில் குச்சி வேண்டாம் வெறுங்கையோடு போவேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் வீரம் மாதிரி நடந்து போவான்னு அர்த்தம். இந்த அர்த்தத்தை நம்ம ஆளுங்க எப்படி சொல்லிவிட்டாங்க? முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும் தெரியுமா? இதனுடைய தன்மை முடிஞ்சு போகும். இன்னொன்றுங்க, எந்த தாவரமும் தீமையானது அல்ல. நாம் அதனுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா, அதனுடைய உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா சரியாக போகும். பழமொழிகளை பற்றி பேசுகிறதா இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. ஆக பழமொழிகளை பயன்படுத்துறதை பொறுத்து அதனுடைய தன்மையை அறிந்து கொள்ளலாம். கமுக்கமடி கத்தாழ காதில் கிடக்கிறது பித்தாளை அப்படிம்ப ஒரு கிழவி. இப்போ பார்த்தீங்களா, கத்தாழைங்கிற ஒரு இதுன்னு தெரியணும், தாவரமும் பித்தாளை போட்டிருக்கிறதுன்னு தெரியணும். எதுக மோனையோடு சேர்த்து சொல்லுவாங்க. அதனால் பழமொழிகளை யார் சொன்னாலும் கேட்டு வச்சுக்கோங்க, உண்மையான பொருளை தெரிஞ்சுக்குங்க. அது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன்படும். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.